ஆன்மீகம் என்பது என்ன? ஆன்மீகம் அப்படிங்கிறது நாம பிறந்த மதத்துல இல்லைங்க, நம்ம வாசித்த தத்துவங்கள்ல இல்லைங்க, நமக்கு போதித்த ஆச்சாரங்களிலும் இல்லை. அது நேரடி அனுபவம். நேரடி அனுபவமே ஆன்மீகம். ஒவ்வொன்றிலும் ஆழ்ந்து முழுமையான அனுபவத்தை பெறுவதில் தான் ஆன்மீகம் அடங்கி இருக்கு. ஆழ்ந்த அனுபவத்துல நீங்க தெய்வீகத்தை அனுபவிக்கிறீங்க. ஒரு குழந்தை ஐஸ்கிரீம் சுவைக்கிறத பாருங்களேன், அதனுடைய சுவை அனுபவம் அதோட முகத்துல பிரதிபலிக்கும். அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வையும் அனுபவிக்க தெரிஞ்சவங்க தான் ஞானிகளா இருக்காங்க. அறுசுவையில இனிப்பும் ஒரு சுவைதான், கசப்பும் ஒரு சுவைதான், துவர்ப்பும் கூட ஒரு சுவைதான். எல்லா சுவையும் ஆரோக்கியமான உடம்புக்கு தேவை. அது மாதிரி வாழ்க்கையில இன்பமும் ஒரு சுவை, துன்பமும் ஒரு சுவை, வெறுமையும் ஒரு சுவைதான். ஆரோக்கியமான மனசுக்கு இவை எல்லாமே தேவையான விஷயங்கள் தான். ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்ள நினைப்பவன் முழுமையாக வாழ்க்கையை வாழ தெரியாதவனா மாறுறான். ஒரு மாணவன் குருவிடம் சொன்னா, நான் சிறந்த ஓவிய கலைஞரா மாற விரும்புறேன் அப்படின்னு. அதுக்கு குரு சொன்னாரு, முதல்ல நீ வண்ணம் தீட்ட போகக்கூடிய அந்த காகிதத்தோட வெறுமையை புரிஞ்சுக்கோ அப்படின்னு. அந்த காகிதத்தினுடைய வெறுமை நிரந்தரமற்றது, புலப்படாதது. ஆனா அதுல எல்லாமே இருக்குங்க. அததான் அந்த குரு சொன்னாரு. ஆக வெறுமையில் நீங்கள் உங்களுக்குள் ஆழ்ந்து சிந்தியுங்கள், வாழ்க்கையினுடைய பல அர்த்தங்கள் புலப்படும். அறிந்தவர்களுக்கு வெற்றுத்தாள் கூட நிலையான வாய்ப்பை தரக்கூடிய வரப்பிரசாதங்களா இருக்கும். அன்பர்களே, வாழ்வின் எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் ஒரு யோகியாக வாழ்க்கையை அணுகுங்கள், யோகியாக மாறுங்கள். வாழ்த்துக்கள்.